Hello friends, welcome to Kalvi TV. நான் உங்கள் ஆஷிக். நம்ம தொடர்ந்து கரண்ட் அஃபேர்ஸ்க்கான சீரிஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் ஆகஸ்ட் மந்தில் நம்ம ஆல்மோஸ்ட் எல்லா டாப்பிக்கும் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஆகஸ்ட் மந்தோடைய கடைசி டாபிக் தான் நம்ம வந்து இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். மெயினாக இதில் ரெண்டு முக்கியமான தீம், எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கொஷின்ஸ் கேட்கக்கூடிய ரெண்டு முக்கியமான தீம்ஸ் தான் பார்க்க போகிறோம். முதல்ல டேஸ், ஆகஸ்ட் மாதத்துடைய முக்கியமான தினங்கள் என்னென்ன அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா ஆகஸ்ட் மந்தோடைய முக்கியமான இன்டர்நேஷ்னல் ரிலேஷன், சர்வதேச லெவலில் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறதான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ டேட்ஸை பொறுத்தவரை நீங்கள் மெயினாக எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா, என்ன டேட்டு, அது எதுக்காக கொண்டாடுறாங்க, அதோடைய கருப்பொருள். ரொம்ப ரொம்ப முக்கியமான தினங்களாக இருந்துச்சு அப்படின்னா அந்த தினங்களுக்கு வந்து கருப்பொருள் செட் பண்ணுவாங்க. அந்த தினங்களுக்கு ஏதோ சம்திங் தீம் வந்து செட் பண்ணுவாங்க. அந்த தீம் என்ன அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த வகையில் நம்ம ஆகஸ்ட் மாதத்துடைய முக்கியமான தினங்களை பொறுத்தவரை எல்லா தினங்களுமே படிக்க தேவையில்ல. நம்ம செஷனில் என்னென்ன தினங்கள் பார்க்குறோமோ அதை மட்டும் படிச்சுக்கோங்க, போதுமானது. ஏன்னா தினங்கள் எக்கச்சக்கமான தினங்கள் இருக்குது. எப்படி பார்த்தாலும் டெய்லியும் ஏதோ ஒரு தினம் வந்து வந்துடுது. அதனால அது எல்லாத்தையும் நம்ம படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. முக்கியமான தினங்களை மட்டும் பார்த்துட்டீங்க அப்படின்னா போதுமானது. ஸோ ஃபஸ்ட்டு ஆகஸ்ட் 1ஆம் தேதி. ஸோ ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரை ஒரு முக்கியமான வாரமாக கொண்டாடுறாங்க. என்ன அப்படின்னா வேர்ல்டு பிரெஸ்ட் ஃபீடிங் வீக். இந்த தாய்ப்பால் ஊட்டுறதை பற்றி அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரை என்னவா கொண்டாடுறாங்க அப்படின்னா வேர்ல்டு பிரெஸ்ட் ஃபீடிங் வீக் அப்படிங்கிற மாதிரி கொண்டாடுறாங்க. ஏன்னா தாய்ப்பால் அப்படிங்கிறது அந்த குழந்தைக்கு தேவையான எல்லா போஷாக்குகளும் எல்லா ஊட்டச்சத்துக்களும் தாய்ப்பால் வழியாக தான் அந்த குழந்தைக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதனால் வேர்ல்டு பிரெஸ்ட் ஃபீடிங் வீக் அப்படிங்கிற இந்த ஒரு வீக் எதுக்காக, குழந்தைக்கு தாய்ப்பால் ஊட்டுறதுக்கான அவசியம் என்ன அப்படிங்கிறத பற்றி எல்லாத்துக்கும் அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வேர்ல்டு பிரெஸ்ட் ஃபீடிங் வீக் அப்படிங்கிற இந்த ஒரு வீக் கொண்டாடுறாங்க. இது எப்போ அப்படின்னா ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரை. ஸோ அப்போது இந்த ஆண்டுக்கான பிரெஸ்ட் ஃபீடிங் வீக்குடைய கருப்பொருள் என்ன அப்படின்னா prioritise breast feeding, create sustainable support system. Prioritising breast feeding, create sustainable support system அப்படிங்கிற இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 1லேருந்து ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரை கொண்டாடப்படக்கூடிய வேர்ல்டு பிரெஸ்ட் ஃபீடிங் டேவுடைய கருப்பொருளாக இருக்குது. அடுத்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி இன்னொரு ஒரு முக்கியமான தினம் வந்து கொண்டாடுறாங்க. என்ன தினம் அப்படின்னா வேர்ல்டு லங் கேன்சர் டே. உலக நுரையீரல் இருக்கு இல்லையா, இந்த நுரையீரலை பாதுகாக்கிறதுக்காக நுரையீரலுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத பற்றி எல்லாத்துக்கும் எடுத்துரைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேர்ல்டு லங் கேன்சர் டே, உலக நுரையீரல் தினம் அப்படிங்கிற இந்த தினம் வந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி உலக நுரையீரல் தினம் வந்து ஆகஸ்ட் மாதம் வந்து கொண்டாடுறாங்க. அடுத்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி இன்னொரு ஒரு முக்கியமான தினம் கொண்டாடுறாங்க. அது என்ன அப்படின்னா World Wide Web Day. WWW. நம்ம இப்போ நெட் இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது WWW அப்படின்னு சொல்லக்கூடிய வேர்ல்டு வைட் வெப் வந்து யூஸ் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அதை பற்றி, இந்த வேர்ல்டு வைடு வெப்பை பற்றி அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி வேர்ல்டு வைட் வெப் டே அப்படிங்கிற இந்த ஒரு தினம் வந்து கொண்டாடுறாங்க. இந்த தினத்துடைய கருப்பொருள் என்ன அப்படின்னா empowering the future, building and inclusive safe and open web. எனது empowering the future, empowering the future, building and inclusive safe and open web. Empowering the future, building and inclusive safe and open web அப்படிங்கிற இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா World Wide Web Day அப்படிங்கிற இந்த டேவுடைய கருப்பொருளாக இருக்குது. ஓகேங்களா? இப்போது இந்த ஏஐ இதெல்லாம் வந்தனால நிறையா ஆன்லைன் கிரைம்ஸ், ஆன்லைன் நிறையா மோசடிகள் நடக்குது. இது எல்லாமே இல்லாமல் நம்ம என்ன பண்ணோம், இன்டர்நெட்டை வந்து நம்ம சேஃபாகவும் ஓப்பனாகவும் எல்லாத்துக்கும் ஆக்சஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறதான் இந்த ஆண்டு வேர்ல்டு வைடு வெப் டேவுடைய கருப்பொருளாக இருக்குது. அதே மாதிரி ஆகஸ்ட் 6ஆம் தேதி ஹிரோஷிமா டே. ஆகஸ்ட் 6ஆம் தேதி என்ன டே கொண்டாடுறாங்க? ஹிரோஷிமா டே வந்து கொண்டாடுறாங்க. இது எதுக்காக அப்படின்னா 1945, ஸோ 1945 ஆகஸ்ட் 6ஆம் தேதி அமெரிக்கா என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜப்பானில் ஹிரோஷிமா அப்படிங்கிற இந்த ஒரு இடத்துல ஒரு மிகப்பெரிய நியூக்ளியர் பாம், ஒரு மிகப்பெரிய அணு ஆயுத ஒரு அணுகுண்டு வந்து போட்டிருப்பாங்க. ஸோ இதனால ஜப்பானில் இந்த ஹிரோஷிமாவில் நிறையா மக்கள் வந்து இறந்து போயிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கரண்ட் இப்போ வர அந்த ஹிரோஷிமாவில் பெறக்கூடிய குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு குறைபாடு வந்து இருக்க தான் செய்யுது. ஸோ அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டும் உலக அமைதி, அதேமாதிரி அணு ஆயுத தடுப்பு இதெல்லாம் வந்து ஊக்குவிக்கிறதுக்காக ஹிரோஷிமா டே அப்படிங்கிறது ஆகஸ்ட் 6ஆம் தேதி. அதே மாதிரி ஆகஸ்ட் 8ஆம் தேதி நாகசாக்கி டேவும் வந்து கொண்டாடுறாங்க. அப்போ ஹிரோஷிமா டே இப்போ ஆகஸ்ட் 6ஆம் தேதி அமெரிக்கா ஹிரோஷிமாவில் எப்போ பாம்பு போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1945 இரண்டாம் உலகப் போர் இருக்கு இல்லையா, இரண்டாம் உலகப் போருடைய இறுதியில் அந்த ஹிரோஷிமா நாகசாகியில் பாம்பு போட்டோம்னா இரண்டாம் உலகப் போர் அளவுக்கு முடிவுக்கு வந்துருச்சு. ஓகே, ஸோ அடுத்து ஆகஸ்ட் 7ஆம் தேதி ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான தினம், நேஷ்னல் ஹேண்ட்லூம் டே, கைத்தறி தினம். இந்தியாவில் தேசிய கைத்தறி தினம். இந்தியாவுடைய கைத்தறிகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, ஆகஸ்ட் 7ஆம் தேதி நேஷ்னல் ஹேண்ட்லூம் டே, ஆகஸ்ட் 7ஆம் தேதி தேசிய கைத்தறி தினம், நேஷ்னல் ஹேண்ட்லூம் டே எப்போ கொண்டாடுறாங்க? ஆகஸ்ட் 7ஆம் தேதி நம்ம வந்து கொண்டாடுறோம். ஸோ இந்த ஆண்டு நேஷ்னல் ஹேண்ட்லூம் டேவுடைய கருப்பொருள் என்ன அப்படின்னா handlooms empowering women empowering the nation. எனது handloom empowering women empowering nation அப்படிங்கிறதான் இந்த ஆண்டு நேஷ்னல் ஹேண்ட்லூம் டே, தேசிய கைத்தறி தினத்துடைய கருப்பொருளாக இருக்குது. இந்த கைத்தறி தினம் வந்து கொண்டாடுறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா 1905 ஏப்ரல் 7ஆம் தேதி இந்தியாவில் நம்ம சுதந்திர போராட்டத்தப்போ ஒரு முக்கியமான ஈவெண்ட் வந்து நடத்தியிருப்பாங்க. அது என்ன ஈவெண்ட் அப்படின்னா சுதேச இயக்கம். நீங்கள் ஹிஸ்ட்ரியில் சுதேசி மூமெண்ட், ஹிஸ்ட்ரியில் சுதேசி மூமெண்ட் அப்படிங்கிற ஒரு மூமெண்ட் வந்து படிச்சிருப்பீங்க இல்லையா? இந்த சுதேச இயக்கம் அப்படிங்கிறது எப்போ ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1905 ஆகஸ்ட் 7ஆம் தேதி தான் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. எதுக்காக? அந்நிய துணிகள், அந்நிய பொருட்கள்லாம் எதிர்ப்பு தெரிவித்து இந்தியாவிலேயே நம்ம சுயராஜ்யமாக, நம்ம வந்து சுயமாக தன்னிறைவோடு இந்தியாவிலேயே நமக்கு தேவையான விஷயங்களை தயாரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அந்த டே தான் என்ன அப்படின்னா நேஷ்னல் ஹேண்ட்லூம் டே அப்படிங்கிறது. அந்த டே தான் சுதேசி இயக்கம். ஸோ இதை ஆரம்பித்த தினத்தை நம்ம என்ன கொண்டாடுறோம்? நேஷ்னல் ஹேண்ட்லூம் டேவாக நம்ம வந்து கொண்டாடுறோம். ஓகே, ஸோ அடுத்து ஆகஸ்ட் 9ஆம் தேதி வேர்ல்டு சான்ஸ்கிரிட் டே. இந்தியாவில் சமஸ்கிருதம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான மொழியாக இருக்குது. இந்த சமஸ்கிருதத்தை ப்ரொமோட் பண்ணணும், சமஸ்கிருதத்தை எல்லாத்துக்கும் அக்சசிபிளான லாங்குவேஜாக எல்லாரையும் வந்து சமஸ்கிருதம் படிக்கிறதுக்கு ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, ஒரு ஏன்ஷியன்ட் லாங்குவேஜான சமஸ்கிருதம் இருக்கு இல்லையா, அதை கொண்டாடுறதுக்காக வேர்ல்டு சான்ஸ்கிரிட் டே. என்ன டே? வேர்ல்டு சான்ஸ்கிரிட் டே கொண்டாடுறோம். இந்த வேர்ல்டு சான்ஸ்கிரிட் டே எப்போ அப்படின்னா ஆகஸ்ட் 9ஆம் தேதி. ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 9ஆம் தேதி நம்ம வேர்ல்டு சான்ஸ்கிரிட் டே, உலக சமஸ்கிருத தினம் வந்து கொண்டாடுறோம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ஆகஸ்ட் 9ஆம் தேதி நாகசாக்கி டே. நான் சொன்னேன் இல்லையா, ஹிரோஷிமாவில் ஆகஸ்ட் 6ஆம் தேதி பாம்பு போட்டாங்க. நாகசாக்கி ஆகஸ்ட் 9, ஆகஸ்ட் 8 கிடையாது, ஆகஸ்ட் 9ஆம் தேதி என்ன பண்ணுறாங்க, அமெரிக்கா மறுபடியும் ஒரு 2 நாள் கேப் விட்டு மறுபடியும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகசாக்கி, அமெரிக்கா வந்து ஒரு முக்கியமான என்ன பண்ணால் நாகசாக்கியில் பாம்பு வந்து போடுறாங்க. இந்த ஹிரோஷிமா நாகசாக்கி அட்டாக் நடந்து இந்த ஆண்டோட 2025ஓட கிட்டத்தட்ட ஒரு 80 ஆண்டுகள் ஆக போகுது. ஏன்னா இது போடப்பட்டது இப்போ 1945இல் வந்து போட்டிருந்தாங்க இல்லையா, இது போடப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 80 ஆண்டுகள் நிறைவடைய போகுது. அப்போது ஆகஸ்ட் 6ஆம் தேதி அப்படின்னா ஆகஸ்ட் 6ஆம் தேதி Hiroshima day, Nagasaki day August 9ஆம் தேதி கொண்டாடுறோம். இதோடைய முக்கியமான இது என்ன அப்படின்னா இந்த மாதிரி அணு ஆயுதங்கள்லாம் தடுக்கணும், ஆட்டம் பாம்பு எல்லாமே வந்து தடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் பீஸ் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த டேவுடைய கருப்பொருளாக இருக்குது. அடுத்து ஆகஸ்ட் 10 2025 வேர்ல்டு லயன் டே, உலக சிங்கங்களுக்கான ஒரு தினம், உலக சிங்கங்களுக்கான ஒரு தினம் வந்து கொண்டாடுறாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 10ஆம் தேதி வேர்ல்டு லயன் டே கொண்டாடுறாங்க. ஏன்னா உலகத்தில் இந்த லயனுடைய பாப்புலேஷன் ரொம்ப ரொம்ப கம்மியாகுது. இந்தியாவில் எடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த ஏஷியாட்டிக் லயன், ஆசிய சிங்கங்கள் அப்படிங்கிறதோடைய பாப்புலேஷன் எங்கே மட்டும்தான் இருக்குது அப்படின்னா குஜராத்தில் இருக்கக்கூடிய கிர் நேஷ்னல் பார்க், கிர் தேசிய பூங்கா இருக்கு இல்லையா, அந்த கிர் தேசிய பூங்காவில் மட்டும்தான் இருக்குது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப இதோடைய பாப்புலேஷன் வந்து கம்மியாகிட்டே வருது. இதை அதிகப்படுத்தணும், இந்த பாப்புலேஷன் அதிகப்படுத்தணும், இது வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வேர்ல்டு லயன் டே நம்ம ஆகஸ்ட் 10ஆம் தேதி கொண்டாடுறோம். அதே மாதிரி ஆகஸ்ட் 12ஆம் தேதி இன்டர்நேஷ்னல் யூத் டே, தேசிய இளைஞர் தினம். எனது தேசிய இளைஞர் தினம், international youth day. International youth day நம்ம எப்போ கொண்டாடுறோம் அப்படின்னா ஆகஸ்ட் 12ஆம் தேதி இன்டர்நேஷ்னல் யூத் டே கொண்டாடுறோம். நம்ம இந்தியாவில் நேஷ்னல் யூத் டே இப்போ ஜனவரி 12ஆம் தேதி நம்மளுடைய சுவாமி விவேகானந்தர் அவர்களுடைய பிறந்த நாளில் இன்டர்நேஷ்னல் யூத் டே கொண்டாடுறோம். அதே மாதிரி நம்ம வந்து இன்டர்நேஷ்னல் யூத் டே எப்போ கொண்டாடுறோம் அப்படின்னா ஆகஸ்ட் 12ஆம் தேதி நம்ம வந்து இன்டர்நேஷ்னல் யூத் டே கொண்டாடுறோம். இந்த இன்டர்நேஷ்னல் யூத் டேவுடைய கருப்பொருள் என்ன அப்படின்னா local youth action for SDG and beyond. எனது local youth action for SDG and beyond அப்படிங்கிறதான் இந்த இன்டர்நேஷ்னல் யூத் டேவுடைய கருப்பொருளாக இருக்குது. ஸோ கருப்பொருள் முக்கியம், local youth action for SDG and beyond அப்படிங்கிறது தான் இந்த இன்டர்நேஷ்னல் யூத் டேவுடைய கருப்பொருள். நெக்ஸ்ட்டு ஆகஸ்ட் 12ஆம் தேதி நம்ம வேர்ல்டு எலிஃபண்ட் டே, உலக யானைகள் தினம். உலக யானைகள் தினம் எப்போ கொண்டாடுறோம் அப்படின்னா ஆகஸ்ட் 12ஆம் தேதி. ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 12ஆம் தேதி வேர்ல்டு எலிஃபண்ட் டே வந்து கொண்டாடுறோம். இந்த வேர்ல்டு எலிஃபண்ட் டேவுடைய கருப்பொருள் என்ன அப்படின்னா bringing world together to help elephant. என்னது? Bringing the world together, bringing the world together to bring elephant, bringing the world together to help elephant அப்படிங்கிறது தான் வேர்ல்டு எலிஃபண்ட் டே. என்னது? Bringing the world together to help elephant அப்படிங்கிறது தான் வேர்ல்டு எலிஃபண்ட் டேவுடைய கருப்பொருளாக இருக்குது. அடுத்து ஆகஸ்ட் 19ஆம் தேதி வேர்ல்டு ஃபோட்டோகிராஃபி டே. ஆகஸ்ட் 19 என்ன டே கொண்டாடுறோம்? வேர்ல்டு ஃபோட்டோகிராஃபி டே வந்து கொண்டாடுறோம். இது எதுக்காக அப்படின்னா ஃபோட்டோகிராஃபியுடைய அந்த ஃபோட்டோகிராஃபி அப்படிங்கிற ஆர்ட்டோடைய ஹிஸ்ட்ரி அதை பற்றின ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், வேர்ல்டு ஃபோட்டோகிராஃபி டே அப்படிங்கிற இந்த ஒரு டே வந்து கொண்டாடுறோம். இந்த வேர்ல்டு ஃபோட்டோகிராஃபி டே எந்த தேதியில் அப்படின்னா ஆகஸ்ட் 19ஆம் தேதி. ஆகஸ்ட் 19ஆம் தேதி வேர்ல்டு ஃபோட்டோகிராஃபி டே. இந்த ஆண்டு வேர்ல்டு ஃபோட்டோகிராஃபி டேவுடைய கருப்பொருள் என்ன அப்படின்னா my favourite photo, my favourite photo அப்படிங்கிறதா வேர்ல்டு ஃபோட்டோகிராஃபி டேவுடைய கருப்பொருளாக இருக்குது. அதே மாதிரி வேர்ல்டு மஸ்கிட்டோ டே, உலக கொசு தினம், வேர்ல்டு மஸ்கிட்டோ டே அப்படிங்கிற ஒரு தினமும் வந்து கொண்டாடுறோம். இந்த மஸ்கிட்டோ டே அப்படிங்கிற இது வந்து ஆகஸ்ட் 20ஆம் தேதி வேர்ல்டு மஸ்கிட்டோ டே கொண்டாடுறோம். இது கொண்டாடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா மார்க் ரிஸ்க் ரொனால்ட் ரோஸ். யார்? மார்க் சர் ரொனால்ட் ரோஸ் அப்படிங்கிற இவர் தான் 1897 மார்க் சர் ரொனால்ட் ரோஸ் அப்படிங்கிற இவர் தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா மலேரியாவுக்கும் அந்த மஸ்கிட்டோக்குமான தொடர்பு. ஏன்னா இன்றைக்கி நம்ம ஃபேஸ் பண்ணுற நிறைய முக்கியமான அந்த காய்ச்சல், மலேரியா, டெங்கு இது எல்லாமே காஸ் பண்ணுறது, இது எல்லாத்துக்குமே காரணியாக இருக்கக்கூடியது மஸ்கிட்டோ. இதை முதல் முதல்ல கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னா 1897இல் மார்க் சர் ரொனால்ட்ஸ் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாரு. இதை நினைவாக தான் ஆகஸ்ட் 20 நம்ம வேர்ல்டு மஸ்கிட்டோ டேவாக கொண்டாடுறோம். அதே மாதிரி ஆகஸ்ட் 23ஆம் தேதி இந்தியாவில் நேஷ்னல் ஸ்பேஸ் டே, ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்தியாவில் நேஷ்னல் ஸ்பேஸ் டே, தேசிய விண்வெளி தினமாக கொண்டாடுறோம். இது எதுக்காக அப்படின்னா 2023 ஆகஸ்ட் 23, 2023 ஆகஸ்ட் 23ல் நம்முடைய சந்திராயன் 3 இருக்கு இல்லையா, சந்திராயன் 3 வெற்றிகரமாக நிலவுல தரை இறங்கியிருக்கும். ஸோ இந்த டேட்டை தான் நம்ம என்ன கொண்டாடுறோம், நம்ம வந்து ஒவ்வொரு ஆண்டும் நேஷ்னல் ஸ்பேஸ் டே. ஸோ போன வருஷத்தில் 2024ல் இருந்தால் நம்ம நேஷ்னல் ஸ்பேஸ் டே கொண்டாடுறோம். ஸோ இந்த ஆண்டு நேஷ்னல் ஸ்பேஸ் டேக்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா Aryabhata to Gaganyaan, ancient wisdom to infinite position. Aryabhata to Gaganyaan, Ancient wisdom to infinite position, Asian wisdom to infinite position அப்படிங்கிறதான் நேஷ்னல் ஸ்பேஸ் டேவுடைய கருப்பொருளாக இருக்குது. அதே மாதிரி உமன்ஸ் ஈக்குவாலிட்டி டே, பெண்களுக்கான சமத்துவ தினம், உமன் ஈக்குவாலிட்டி டே நம்ம ஆகஸ்ட் 26இல் உமன்ஸ் ஈக்குவாலிட்டி டே வந்து கொண்டாடுறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவில் 19th agreement அப்படிங்கிற இந்த ஒரு அக்ரிமெண்ட் 1920இல் போடுறாங்க. ஸோ இது மூலியமாக தான் அமெரிக்காவுடைய பெண்களுக்கு முதல் முதல்ல ஓட்டிங் ரைட்ஸே வந்து கிடைக்குது. ஸோ அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 23 உமன்ஸ் ஈக்குவாலிட்டி டே அப்படிங்கிற ஒரு டே கொண்டாடுறாங்க. So next ஆகஸ்ட் 29 international day against nuclear test. August 29 international day against nuclear test வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. தென் ஆகஸ்ட் 30ஆம் தேதி international day of victims of enforced disappearance, international day of victims of enforced disappearance அப்படிங்கிற இது வந்து ஆகஸ்ட் 30ஆம் தேதி செலிப்ரேட் பண்ணுறாங்க. இதெல்லாமே இந்த நம்ம செலிப்ரேட் பண்ணக்கூடிய முக்கியமான தினங்கள். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு சில முக்கியமான மாநிலங்களுடைய ஸ்கீம்ஸ் பற்றி பார்க்கலாம். ஸோ அசாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கிய மந்திரி நிஜூத் மொய்னா 2.0, முக்கிய மந்திரி நிஜூத் மொய்னா, முக்கிய மந்திரி நிஜூத் மொய்னா 2.0 அப்படிங்கிற இந்த ஒரு திட்டத்தை யார் ஆரம்பிச்சிருக்கா அப்படின்னா அசாம் ஆரம்பிச்சிருக்காங்க. அசாம் என்ன திட்டம்? நிஜூத் மொய்னா. ஸோ முக்கிய மந்திரி நிஜூத் மொய்னா 2.0 அப்படிங்கிற இந்த திட்டம் வந்து அசாமில் தொடங்கப்பட்டிருக்கு. எக்ஸாமில் எந்த ஸ்டேட்டுன்னு கேட்பாங்க, முதல்ல எந்த ஸ்டேட்? அசாமில். ஸோ இந்த திட்டத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, யூஜி, பிஜி. ஸோ 11ஆவதுலேருந்து பிஜி படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு அவங்க எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி 1000 ரூபாய், 1500 ரூபாய், 2000 ரூபாய் இந்த மாதிரி மாதம் மாதம் அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஸ்கீமுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா முக்கிய மந்திரி நிஜூத் மொய்னா. நம்ம தமிழ்நாட்டில் புதுமை பெண் திட்டம் வந்து பண்ணுறாங்க இல்லையா காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு, அதே மாதிரி இந்த திட்டம் வந்து ஏன்னா அசாமில் தான் குழந்தை திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது, அதை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக 11ஆம் வகுப்புலேருந்து பிஜி படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு மாதம் மாதம் அவங்க எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்களோ அதை பொறுத்து அமௌண்ட் கொடுக்க போகிறாங்க. அந்த திட்டத்துக்கு பேர் முக்கிய மந்திரி நிஜூத் மைனா அப்படிங்கிற திட்டம். அடுத்து ஷரம் ஸ்ரீ ஸ்கீம் அப்படிங்கிற ஷரம் ஸ்ரீ அப்படிங்கிற இந்த ஸ்கீமை வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்காளம் என்ன பண்ணுறாங்க, ஷரம் ஸ்ரீ. ஸோ ஷரம் ஸ்ரீ அப்படிங்கிற இந்த ஒரு திட்டத்தை யார் ஆரம்பிச்சிருக்கா? வெஸ்ட் பெங்கால் அரசாங்கம் ஷரம் ஸ்ரீ அப்படிங்கிற இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதோடைய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வெஸ்ட் பெங்காலுடைய லேபர் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, வெஸ்ட் பெங்காலிருந்து வெளி மாநிலங்களுக்கு வேலைக்காக போயிருப்பாங்க இல்லையா, அவங்க திரும்பி வர்றதுக்காக அவங்க திரும்பி வந்து வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு மாதம் மாதம் 5000 ரூபாய் ஃபஸ்ட்டு ஒரு வருஷத்துக்கு அவங்களுக்கு மாதம் மாதம் 5000 ரூபாய் கொடுக்க போகிறாங்க. இந்த திட்டத்துக்கு பேர் தானே ஷரம் ஸ்ரீ ஸ்கீம் அப்படிங்கிற இந்த ஒரு திட்டம். ஸோ அவங்களுக்கு வெறும் பணம் மட்டும் கொடுக்காம அவங்களுக்கு தொழில் ஏற்படுத்தி கொடுக்குறது, அவங்களுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரொவைட் பண்ணுறதுக்காக ஒரு திட்டம் தான் என்ன ஷரம் ஸ்ரீ ஸ்கீம் அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான ஸ்கீம். ஓகேங்களா? ஸோ இதோட நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்கீம்ஸ் டாபிக் வந்து முடியுது. நெக்ஸ்ட் வந்து நம்ம இன்டர்நேஷ்னல் ரிலேஷன், ஆகஸ்ட் மந்தோடைய முக்கியமான இன்டர்நேஷ்னல் ரிலேஷனில் என்னென்ன டாபிக்ஸ் நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ முதல்ல ஹாங்காங் வந்து ஸ்டேபிள் காயின். இந்த ஸ்டேபிள் காயின் அப்படிங்கிறது ஒரு டிஜிட்டல் காயின் மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரியோட கவர்மெண்ட்டும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஸ்டேபிள் காயின் அப்படிங்கிற இந்த ஒரு டிஜிட்டல் காயின் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. ஸோ இப்போது ஹாங்காங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஸ்டேபிள் காயினை ரெகுலேட் பண்ணுறதுக்கான ஒரு ரெகுலேட்டரி ஃப்ரேம் ஒர்க் வந்து கொண்டு வர போகிறாங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ ஆல்ரெடி யூகே இந்த மாதிரி முக்கியமான இதில் யூஎல்லாம் வந்து இதை ரெகுலேட் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. பட் இப்போது ஹாங்காங் என்ன பண்ணுறாங்க, அந்த ஸ்டேபிள் காயின் அப்படிங்கிற இந்த ஒரு காயினை ரெகுலேட் பண்ணுறதுக்கான ஒரு முக்கியமான ரெகுலேட்டரி ஃப்ரேம் ஒர்க்கை ஹாங்காங் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து பிலிப்பைன்ஸ்க்கும் இந்தியாவுக்கும் இடையில அக்ரிகல்ச்சர் ட்ரேட் அக்ரிமெண்ட், எந்தெந்த நாட்டுக்கு இடையில? பிலிப்பைன்ஸ்க்கும் இந்தியாவுக்கும். ஸோ பிலிப்பைன்ஸ்க்கும் இந்தியாவுக்கும் இடையில அக்ரிகல்ச்சரில் ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்து போடுறாங்க. ஸோ ரீசெண்டாக பிலிப்பைன்ஸ்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா பிலிப்பைன்ஸோட அக்ரிகல்ச்சர் செக்ரட்டரி, அதே மாதிரி முக்கியமான நபர்கள் எல்லாமே இந்தியாவுக்கு வந்து வந்திருந்தாங்க. வந்து இந்தியாவுடைய அக்ரிகல்ச்சர் மினிஸ்ட்ரியோட சேர்ந்து ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. என்ன அப்படின்னா agree to import more Indian rice, buffalo meat, fruit, vegetables. இந்தியாவிலேருந்து பிலிப்பைன்ஸுக்கு இன்னும் அதிகமான இந்தியாவுடைய அரிசி வகைகள், அதே மாதிரி மாட்டு இறைச்சி, பஃபலோ மீட்டு, பழங்கள், காய்கறிகள் எல்லாத்தையுமே வந்து இறக்குமதி பண்ணுறதுக்காக, ஓகேங்களா, இறக்குமதி பண்ணுறதுக்காக இந்த ப்ராசஸெல்லாம் ஈஸியாக்குறதுக்காக யார் யாரும் இந்தியாவும் பிலிப்பைன்ஸும் சேர்ந்து அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. இதில் அப்பெட் அதுக்கப்புறம் IREF அப்படிங்கிற இந்த ரெண்டு அமைப்பும் சேர்ந்து இந்த அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. அடுத்து மால்டோவா. ஸோ மால்டோவா அப்படிங்கிற இந்த ஒரு நாடு பார்த்தீங்க அப்படின்னா 107வது மெம்பர் கண்ட்ரியாக International Solar Alliance, ISA இருக்குல்லையா, இந்த இன்டர்நேஷ்னல் சோலார் அலையன்ஸில் 107வது கண்ட்ரியா, இன்டர்நேஷ்னல் சோலார் அலையன்ஸில் 107வது நாடாக யார் ஜாயின் பண்ணியிருக்கா அப்படின்னா மால்டோவா. மால்டோவா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடு இன்டர்நேஷ்னல் சோலார் அலையன்ஸில் 107வது நாடாக ஜாயின்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த இன்டர்நேஷ்னல் சோலார் அலையன்ஸை பொறுத்தவரை இது இந்தியாவும் பிரான்ஸும் சேர்ந்து 2016இல் நடந்த 2015இல் நடந்த கான்ஃபரன்ஸ் ஆஃப் பார்ட்டி பாரிஸில் வந்து ஆரம்பித்தாங்க. இதோடைய முக்கியமான விஷயம் வந்து சோலார் எனர்ஜியை ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்கிறதான் நோக்கம். இதில் ஆல்ரெடி 106 நாடுகள் இருந்தாங்க. இப்போ 107வது நாடாக யார் ஜாயின் பண்ணியிருக்கா? மால்டோவா 107வது நாடாக ஜாயின் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து இலினாய்ஸ் இருக்கு இல்லையா, அமெரிக்காவுடைய ஒரு நகரம் தான் வந்து ஒரு ஸ்டேட்டு தான் வந்து இலினாய்ஸ். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா first US state to ban AI platform for providing therapy service without human oversight under the Wellness and Oversight for Physiological Resource Act. இப்போ நார்மல் இப்போ ஏஐ வந்து எல்லாத்துக்குமே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில நபர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஏஐ வந்து என்ன பண்ணுறாங்க, ஏஐ வந்து இந்த ஃபிசிக்கல் இந்த தெரப்பி ப்ரொவைட் பண்ணுறது தான், தெரப்பி ப்ரொவைட் பண்ணுறதுக்குலாம் வந்து இது பண்ணுறாங்க இல்லையா. ஸோ இந்த மாதிரி ஏஐ வந்து நம்ம ஹியூமனுக்கு தெரப்பி ப்ரொவைட் பண்ணுறத பேன் வந்து பண்ணுறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஏஐ மட்டும் வச்சு பண்ணுறதை பேன் பண்ணுறாங்க. சப்போஸ் ஹியூமனுடைய ஒரு ஓவர்வியூவில் தெரப்பிஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து okay. But full and full AI நமக்கு தெரப்பி ப்ரொவைட் பண்ணுது அப்படின்னா அதை யார் பேன் பண்ணுறா? இலினாய்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு அமெரிக்காவுடைய ஸ்டேட் வந்து பேன் பண்ணுறாங்க. அடுத்து WHO world health organisation இருக்காங்க இல்லையா, இவங்க ஹெப்படைட்டிஸ் டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு நோயை கார்சினோஜெனிக்காக அறிவிச்சிருக்காங்க. ஸோ நார்மலாக கார்சினோஜெனிக் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் என்னென்னா, ஒரு நோய் கேன்சர் பரப்பக்கூடியது. நமக்கு ஒரு நோயோ இல்லை ஒரு ஏதோ ஒரு விஷயம், நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருளோ இல்லை ஏதோ ஒரு பூச்சியோ நமக்கு வந்து கேன்சரை பரப்பக்கூடியது அப்படின்னா அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? கார்சினோஜெனிக். எதெல்லாம் வந்து கேன்சர் பரப்பக்கூடியது, எதெல்லாம் வந்து கேன்சர் பரப்பக்கூடியதோ அது வந்து கார்சினோஜெனிக் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இப்போது நம்மளுடைய WHO என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஹெப்படைட்டிஸ் டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு நோயை கேன்சர் காசிங் வைரஸ், இந்த ஹெப்படைட்டிஸ் டி அப்படிங்கிற இந்த ஒரு வைரஸ் என்ன பண்ணுறாங்க, இது வந்து நம்ம மனிதர்களுக்கு கேன்சர் ஏற்படுத்தக்கூடியது அப்படிங்கிற மாதிரி இது பண்ணுறாங்க. இந்த ஹெப்படைட்டிஸ் வந்து எதில் அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னா நம்ம லிவரை அஃபெக்ட் பண்ணக்கூடியது. ஓகே, நம்ம லிவரை அஃபெக்ட் பண்ண தான் கூடியதான் ஹெப்படைட்டிஸ் டி அப்படிங்கிறது. இந்த ஹெப்படைட்டிஸ் டி அப்படிங்கிறது யார் யாருக்கெல்லாம் ஆல்ரெடி ஹெப்படைட்டிஸ் பி வந்திருக்கோ அவங்களுக்கு ஈஸியாக வரக்கூடிய ஒரு நோய் தான் என்ன, இந்த ஹெப்படைட்டிஸ் டி அப்படிங்கிறது. இப்போது இதை கார்சினோஜெனிக்காக கேன்சர் உருவாகக்கூடியதாக யார் வந்து அறிவிச்சிருக்கா? நம்மளுடைய WHO அறிவிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு அசர்பைஜான் அர்மேனியா. அசர்பைஜானுக்கும் அர்மேனியாவுக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய பார்டர் டிஸ்பியூட். அசர்பைஜானுக்கும் அர்மேனியாவுக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய பார்டர் டிஸ்பியூட் வந்து போயிட்டு இருந்தது. எதுக்காக அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் ஒரு பர்டிகுலர் இடத்துக்காக சண்டை போடுறாங்க. அந்த இடத்தோட பேர் என்ன அப்படின்னா நாகர்னோ காரபக்ஷ். நாகர்னோ காரபக்ஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பர்டிகுலர் ரீஜன் இருக்குது. இது வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு ரீஜன் மாதிரி. ஸோ இந்த நாகர்னோ காரபக்ஷ் அப்படிங்கிற இந்த ரீஜனுக்காக யார் யார் சண்டை போடுறா? அசர்பைஜானும் அர்மேனியாவும். அசர்பைஜானும் அர்மேனியாவும் வந்து சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போது இந்த பிரச்சனையை நம்ம டொனால்ட் ட்ரம்ப் வந்து தலையிட்டு முடிச்சு வச்சிருக்காரு. அசர்பைஜானும் அர்மேனியாவும் ஒரு பீஸ் டீல் டொனால்ட் ட்ரம்ப்போடைய தலைமையில் அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகை ஒயிட் ஹவுஸில் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு ரெண்டு பேரும் சுமூகமான உறவு மேற்கொள்ள போகிறதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? Next Putin Trump. So Putin Trump இவங்க ரெண்டு பேரும், புட்டின் வந்து அமெரிக்கா, ட்ரம்ப் வந்து அமெரிக்காவுடைய பிரசிடென்ட்டு, புட்டின் வந்து ரஷ்யாவுடைய பிரசிடென்ட். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மேலே ரொம்ப நாளாகவே வந்து ஒரு இந்த உக்ரைன் வார் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்னால இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மேலே ஒரு இஷ்யூ மாதிரி டேரெக்டாக வார் இல்லாமல் இந்த மாதிரி நிறையா இஷ்யூ வந்து போயிட்டு இருந்தது. ஸோ இப்போது இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேர்ந்து ஒரு சமிட் வந்து நடந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ அது எங்கே நடந்திருக்கு அப்படின்னா அலாஸ்காவில் புட்டினும் டொனால்ட் ட்ரம்ப்பும் சேர்ந்து சமிட் வந்து நடத்திருக்காங்க. இதில் ரஷ்யா வந்து உக்ரைன் வார முடிவுக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. பட் இந்த அலாஸ்கா சமிட்டில் எந்த முக்கியமான டீலோ அக்ரிமெண்ட்டோ சைன் பண்ணல. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் இவங்க ரெண்டு பேரும் புட்டினும் டொனால்ட் ட்ரம்ப்பும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. பட் இதில் எந்த டீலுமே கொண்டு வரல. பட் இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இவங்க உக்ரைனுடைய வார முடிவுக்கு கொண்டு வரதுக்கான ஒரு முக்கியமான தீர்மானம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து கென்யா. ஸோ கென்யாவில் ஸ்லீப்பிங் சிக்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோய், கென்யாவில் ஸ்லீப்பிங் சிக்னஸ் அப்படிங்கிற இந்த ஒரு நோய் வந்து இருந்துச்சு. இந்த நோயோட அஃபிஷியல் நேம் என்ன அப்படின்னா human African trypanosomiasis. So human African trypanosomiasis அப்படிங்கிற இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்லீப்பிங் சிக்னஸ் அப்படிங்கிறது. ஸோ இப்போது இந்த ஸ்லீப்பிங் சிக்னஸ் வந்து கென்யாவில் இல்லை. கென்யா வந்து ஸ்லீப்பிங் சிக்னஸ் ஃப்ரீ கண்ட்ரி அப்படிங்கிற மாதிரி யார் அறிவிச்சிருக்கா? WHO, உலக சுகாதார நிறுவனம் என்ன பண்ணுறாங்க, கென்யாவை ஸ்லீப்பிங் சிக்னஸ் ஃப்ரீயாக வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 10th country, இந்த டிசீஸை எலிமினேட் பண்ண 10th country இதுதான். ஓகேங்களா? என்ன சிக்னஸ்? ஸ்லீப்பிங் சிக்னஸ் யார் எலிமினேட் பண்ணியிருக்கா? கென்யா ஸ்லீப்பிங் சிக்னஸை எலிமினேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து துபாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா one free zone passport, Dubai வந்து ஒன் ஃப்ரீ ஜோன் பாஸ்போர்ட் அப்படிங்கிற இந்த ஒரு இனிஷியேட்டிவ் ஆரம்பிச்சிருக்காங்க. இது என்ன அப்படின்னா இது வந்து ஒரு யூனிஃபைட் லைசன்ஸ். துபாய் இப்போ இந்தியாவில் நமக்கு எக்கனாமிக் ஜோன் இருக்குல்ல, ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன், அதே மாதிரி துபாயில் இருக்கக்கூடிய ஒரு ஜோனுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா ஃப்ரீ பாஸ்போர்ட் ஜோன் அப்படிங்கிறது. இப்போது இந்தியாவில் நீங்கள் ஒவ்வொரு எக்கனாமிக் ஜோன்ஸ்லையும் ஒவ்வொரு ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்ஸ்லையும் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு தனித்தனியாக லைசன்ஸ் வாங்குற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் துபாயில் அந்த ஒன் ஃப்ரீ ஜோன் பாஸ்போர்ட் அப்படிங்கிற இது வந்து வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் துபாயில் இருக்கக்கூடிய எந்த ஃப்ரீ ஜோனில் வேணாலும் எத்தனை ஃப்ரீ ஜோனில் வேணாலும் உங்கள் பிஸ்னஸ் வந்து வச்சுக்கலாம். ஸோ அதுக்காக துபாய் என்ன பண்ணுறாங்க, துபாய் வந்து ஒன் ஃப்ரீ ஜோன் பாஸ்போர்ட், அப்போ எந்த country one free zone passport அறிமுகப்படுத்திருக்காங்க? Dubai one free zone passport அப்படிங்கிற இந்த ஒரு இனிஷியேட்டிவை அறிமுகப்படுத்திருக்காங்க. ஸோ என்ன பண்ணிக்கலாம், இது வந்து யூனிஃபைட் லைசன்ஸ் கம்பெனிஸ் வந்து என்ன பண்ணிக்கலாம், எங்கே இருக்கக்கூடிய துபாயோடைய எந்த ஃப்ரீ ஜோனில் வேணாலும் இந்த ஒரு லைசன்ஸ் வச்சு அவங்க அவங்களுடைய கம்பெனியை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கலாம். அடுத்து ஈரான் வந்து ஒரு முக்கியமான மிசைல் ட்ரில், அவங்களுடைய ஏவுகணை எல்லாமே வந்து ஒரு சோதனை பண்ணி பார்த்துருக்காங்க. எங்கே அப்படின்னா கல்ஃப் ஆஃப் ஒமான், இந்தியன் ஓஷனில் கல்ஃப் ஆஃப் ஒமானில் ஈரான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய மிசைல்ஸ் எல்லாமே வச்சு டெஸ்ட் பண்ணி வந்து பார்த்துருக்காங்க. அந்த அந்த இதுக்கு பேர், அந்த ஈவெண்ட்டுக்கு பேர் என்ன வச்சுருக்காங்க அப்படின்னா sustainable power 1401, sustainable power 1401, sustainable power 1401 அப்படிங்கிற இந்த ஒரு பேரில் ஓமான் அவங்களுடைய முக்கியமான மிசைல்ஸ் எல்லாமே டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. எங்கே அப்படின்னா ஈரான் வந்து கல்ஃப் ஆஃப் ஒமானில் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. ஓகே, அவங்களோட முக்கியமான மிசைல் பேர் வந்து நசீர் அப்படிங்கிறது முக்கியமான மிசைல். அதே மாதிரி காதிர் குரூயிஸ் அப்படிங்கிறதும் அவங்களுடைய முக்கியமான மிசைலாக இருக்குது. அடுத்து துபாய் ஏர்போர்ட்டில் ஒரு ஏஐ காரிடோர், துபாய் ஏர்போர்ட் இருக்கு இல்லையா, இந்த துபாய் ஏர்போர்ட்டில் ஒரு ஏஐ பவர் காரிடோர் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த காரிடோர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஹியூமனே இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமேஷனால் ஏஐனால் இயங்கக்கூடிய ஒரு காரிடோர் தான் என்ன அப்படின்னா இந்த துபாயோடைய ஏஐ பவர்டு காரிடோர். ஸோ இதில் இந்த காரிடோர் வழியாக யார் யாரெல்லாம் போகணுமோ அவங்க என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டே வந்து அவங்களுடைய எல்லா பயோமெட்ரிக்ஸ் எல்லாமே ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். இதில் அவங்களுக்கு எந்த விதமான ஹியூமன் இன்டர்வென்ஷனுமே இருக்காது. அந்த காரிடோருக்குள்ளே அவங்க பாஸ் ஆகும்போதே அவங்களுடைய எல்லா டீட்டெயிலுமே வந்து ஏஐ ஸ்கேன் பண்ணி அந்த பேசஞ்சரை அலோவ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா ஏஐ பவர்டு காரிடோர்ஸ். இதை யார் அறிமுகப்படுத்திருக்காங்க? முதல் முதல்ல துபாய் அவங்களுடைய இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில், துபாயோடைய இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் ஏஐ பவர்டு காரிடோரை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒமான் இந்தியாவுடைய டூரிஸ்ட்டை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக ஒரு இனிஷியேட்டிவ், ஒரு டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன டார்கெட் அப்படின்னா இந்தியாவிலேருந்து வருஷத்துக்கு 1 மில்லியன் டூரிஸ்ட்டை, இந்தியாவிலேருந்து வருஷத்துக்கு 1 மில்லியன் டூரிஸ்ட்டை அட்ராக்ட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு டார்கெட் வந்து போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி 2024 இந்தியாவிலேருந்து ஓமானுக்கு ஒரு 7 லேக் டூரிஸ்ட் வந்து போயிருக்காங்க. பட் இப்போது அதை 1 மில்லியனாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இது வந்து பண்ண ஒரு இனிஷியேட்டிவ் வந்து கொடுத்து இந்தியாவுடைய டூரிஸ்ட் யார் அட்ராக்ட் பண்ணுறா? ஓமான் வந்து அட்ராக்ட் பண்ணுறாங்க. Then next South Korea ban phone in school. So South Korea என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸ்கூலில் மொபைல் ஃபோன்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பேன் வந்து போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நிறையா கண்ட்ரி இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. பட் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் ஃபோனை மற்றும் டிஜிட்டல் டிவைஸை ஸ்கூல் கிளாஸ் ரூமில் 2026 வரக்கூடிய அகாடமிக் இயர் 2024லேருந்து ஸ்கூலில் கிளாஸ் ரூம்ஸில் எல்லாமே என்ன பண்ணக்கூடாது, மொபைல் ஃபோனையோ இல்லை டிஜிட்டல் டிவைஸையோ பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா நிறையா யூத்ஸ் வந்து சோஷியல் மீடியா அடிக்ட் ஆகிறதா, சவுத் கொரியாவில் நிறையா யூத் வந்து சோஷியல் மீடியா அடிக்ட் ஆகிறதா ஒரு நியூஸ் வந்து ஒரு ரிப்போர்ட் வந்து ஜென்ரேட் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள், ஸோ சோஷியல் மீடியா அடிக்ட், அது மட்டும் இல்லாமல் நிறையா சைக்காலஜிக்கலாக ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறதா வந்து இஷ்யூ வந்துருந்தது. ஸோ அதனால் இந்த ஒரு இனிஷியேட்டிவ் யார் எடுக்கிறா? சவுத் கொரியா எடுக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆகஸ்ட் மந்த்துடைய முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் நியூஸ். ஸோ இதில் வந்து நம்ம மொத்தம் 3 ஈவெண்ட் வந்து பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு முக்கியமான டேஸ் என்னென்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி மித்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய ஸ்கீம், தமிழ்நாடு இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட் இல்லாமல் ஸ்டேட் கவர்மெண்ட் கொண்டு வந்த ஸ்கீம்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா இன்டர்நேஷ்னல் ரிலேஷனில் முக்கியமான டாபிக்ஸ் வந்து நம்ம இந்த இதில் பார்த்துருக்கோம். ஸோ ஒரு தடவை ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து ரிவைஸ் பண்ணிடலாம். சவுத் கொரியா ஸ்கூலில் மொபைல் ஃபோனை 2026லேருந்து பேன் பண்ணுறாங்க. ஓமான் இந்தியாவுடைய டூரிஸ்ட் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான டார்கெட் வச்சுருக்காங்க. எவ்வளோ அப்படின்னா 2025ல் 1 மில்லியன் டூரிஸ்ட்டை அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி துபாய் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் ஃபஸ்ட்டு ஏஐ காரிடோர் பேசஞ்சரை செக் பண்ணுறதுக்காக ஏஐ காரிடோர் துபாயில் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி ஈரான் வந்து ஒரு மிகப்பெரிய மிசைல் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதோட பேர் என்ன அப்படின்னா சஸ்டைனபிள் பவர் 1404 அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் வந்து யார் பண்ணியிருக்கா? ஈரான் வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி துபாய் வந்து ஒன் ஃப்ரீ ஜோன் பாஸ்போர்ட், துபாயோடைய ஃப்ரீ ஜோன், நம்ம இந்தியாவுடைய ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் மாதிரி துபாயோடைய ஃப்ரீ ஜோனில் எங்கே வேணாலும் எந்த ஜோனில் வேணாலும் பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக, கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக ஒன் ஃப்ரீ ஜோன் பாஸ்போர்ட் அப்படிங்கிற இந்த பாஸ்போர்ட் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. தென் கென்யா வந்து ஸ்லீப்பிங் சிக்னஸ் அப்படிங்கிற இந்த ஒரு டிசீஸ், ஸ்லீப்பிங் சிக்னஸை எலிமினேட் பண்ண கண்ட்ரி என்ன அப்படின்னா கென்யா வந்து ஸ்லீப்பிங் சிக்னஸை எலிமினேட் வந்து பண்ணியிருக்காங்க. Then next புட்டினுக்கும் ட்ரம்ப்புக்கும் இடையில ஒரு மீட்டிங் வந்து நடந்திருக்கு. எங்கே அப்படின்னா அலாஸ்கா. ஸோ அலாஸ்காவில் புட்டின் ட்ரம்ப்புக்கு இடையில மீட்டிங் நடந்திருக்கு. ஒரு 3 மணி நேரம் நடந்த மீட்டிங்கில் எந்த விதமான டீலும் வந்து போடலை. இதில் ஜஸ்ட் வந்து உக்ரைன் வார என் பண்ணுறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை மட்டும் நடத்தியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து அசர்பைஜானுக்கும் அர்மேனியாவுக்கும் இடையில நாகர்னோ காரபக்ஷ் அப்படிங்கிற ஒரு ரீஜனுக்காக சண்டை போயிட்டு இருந்தது. இப்போது இந்த பிரச்சனை, இந்த நாகர்னோ காரபக்ஸ் பிரச்சனையை யார் வந்து சால்வ் பண்ணி வச்சுருக்கா அப்படின்னா நம்ம அமெரிக்காவுடைய பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் வந்து சால்வ் பண்ணி வச்சிருக்காரு. என்ன ரீஜன்? நாகர்னோ காரபக். இது வந்து யாருக்கு, எந்த ரெண்டு நாட்டுக்கு இடையில? அசர்பைஜான் அர்மேனியாவுக்கு இடையில இருக்கக்கூடிய பிரச்சனை. அடுத்து who classify hepatitis D as a carcinogenic? Hepatitis D அப்படிங்கிறது லிவரை அஃபெக்ட் பண்ணக்கூடிய ஒரு நோய். இதை கேன்சர் காசிங், அதாவது கார்சினோஜெனிக்கை யார் அறிவிச்சிருக்கா? WHO. இந்த மாதிரி ஒரு ஹெல்த் சம்மந்தமான டிசீஸு, அந்த டிசீஸ் வந்து என்ன மாதிரியான கேட்டகிரி, இந்த மாதிரி எல்லாத்தையுமே அறிவிக்கிறது WHO, world health organisation தான் இந்த அறிவிப்பு எல்லாமே பண்ணுவாங்க. இந்த நெக்ஸ்ட்டு இலினாய்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஐ வந்து ஹியூமனுக்கு தெரப்பி கொடுக்குறத பேன் வந்து பண்ணுறாங்க. Then next Moldova. Moldova அப்படிங்கிற இந்த ஒரு நாடு 107வது கண்ட்ரியாக இன்டர்நேஷ்னல் சோலார் அலையன்ஸில் 107th கண்ட்ரியாக யார் வந்து ஜாயிண்ட் ஆயிருக்கா அப்படின்னா மால்டோவா. ஸோ மால்டோவா அப்படிங்கிற இந்த ஒரு கண்ட்ரி வந்து என்ன பண்ணுறாங்க, 107வது 107th கண்ட்ரியாக இன்டர்நேஷ்னல் சோலார் அலையன்ஸில் மால்டோவா ஜாயின் பண்ணியிருக்காங்க. அடுத்து பிலிப்பைன்ஸும் இந்தியாவும் சேர்ந்து அக்ரிகல்ச்சர் மற்றும் ட்ரேட், அக்ரிகல்ச்சர் ட்ரேடில் இந்தியாவும் பிலிப்பைன்ஸும் சேர்ந்து அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ பிலிப்பைன்ஸ் வந்து இந்தியாவிலேருந்து rice, buffalo meat, fruits, vegetable இதெல்லாமே வந்து இம்போர்ட் பண்ணுறதுக்காக இந்த அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஹாங்காங் வந்து ஸ்டேபிள் காயினை ரெகுலேட் பண்ணுறதுக்காக ஒரு ஃப்ரேம் ஒர்க்கும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதோட நமக்கு ஆகஸ்ட் மந்தோட இன்டர்நேஷ்னல் ரிலேஷன் டாபிக் முடியுது. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் அடுத்த டாபிக் வந்து பார்க்கலாம். Thank you.